இன்றைய வேத வசனம் சங்கீதம் 37:7. கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு. பிரியமானவர்களே, இரண்டு மீனவர்கள் ஆற்றில் மீனை பிடிக்க போனார்கள். இருவரும் பிரிந்து தனி தனியாக சென்று கொக்கி போட்டார்கள். அதில் முதல் மீனவன் போட்ட கொக்கியில் அநேக மீன்கள் சிக்கியது. அவன் மறுபடியும் கொக்கி போட மறுபடியும் சிக்கியது. மற்றொருவனுக்கு அவன் கொக்கி போட்டும் ஒரு மீனும் சிக்கவில்லை. அதனால் இவன் முதல் மீனவன் இருக்கும் இடத்திற்கும் போகவில்லை. இருக்கின்ற இடத்திலே மீன்களுக்காக காத்திருந்தான், எப்படியும் மீன்கள் வரும் என்று. எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நீங்களும் அந்த மீனவனைப் போல ஏதோ ஒரு காரியத்திற்காக காத்திருக்கிறீர்களா? அவன் எப்படி வேறு இடத்திற்கு போகாமல் அங்கேயே இருந்து மீன்கள் நிச்சயம் எனக்கு கிடைக்கும் என்று நம்பிக்கையோடு இருந்தானோ, அதே போல நீங்களும் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து அவரை சார்ந்து எப்படியும் என்னுடைய காரியங்களை வாய்க்க பண்ணுவார் என்று விசுவாசித்து காத்திருப்பீர்களானால் நிச்சயம் உங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். காத்திருந்து வெகுநாள் ஆகிறது என்று உங்களுடைய விசுவாசத்தை விட்டுவிடாதீர்கள். கர்த்தரை நோக்கி அமர்ந்து காத்திருங்கள். அப்பொழுது நீங்கள் வலைகள் கிழியத்தக்க மீன்களை காண்பீர்கள்.